வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே நிற்கிறேன்னு தெரியுதுங்களா? GOAT படத்துக்கு வந்திருக்கோம். நானும் எங்கள் ஒய்ஃபும் ஃபீனிக்ஸ் தேட்டரில். பையன் டிக்கெட் புக் பண்ணி தந்தான். ரொம்ப நாள் ஆச்சு, வா நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி படம் பார்க்கலான்ட்டு. விஜய் தீவிர ரசிகை, அதுக்கோசரமே GOAT படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சரி வாங்க. அது இல்லாமல் நான் ஒரு தீவிர ரசிகர்னா நான் விஜயகாந்த் சாரோடைய தீவிர ரசிகர். அவரும் அந்த படத்தில் ஃபஸ்ட்டு சீன் வராராம். ஸோ எனக்கும் ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் சாரை. விஜய் ரசிகை. படம் எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நேற்று வந்து இந்த பர்த்டே, என் மருமகளுடைய பிறந்த நாள் இன்றைக்கி. அதுக்கு என் பையன் டிக்கெட் புக் பண்ணி தந்திருக்கான் ஃபீனிக்ஸில். ஃபீனிக்ஸ் ஐநாக்ஸ் லக்ஸில் உள்ள போவோம், போகலாமா? ஸோ ஃபீனிக்ஸ் வந்து நம்ம வீடு வந்து ஒரு 10 நிமிஷம் வாக்கிங்கில் தான் இருக்குது, அவ்வளோ கிட்ட தான். இருந்தாலும் எடுத்து வந்து வண்டியை பார்க்கிங் விட்டுட்டு வந்தோம். பார்க்கிங் வந்து பக்கம்தான், இது பக்கம்தான். பார்க்கிங் விட்டு போகிறோம், நடந்து வந்தோம். இங்கே கொஞ்சம் வெயில், கொஞ்சம் அனல் காட்டுது. நீ வெயில்னா கூட உள்ளே போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சப்பாடி உள்ளே வந்தோடனே சும்மா சில்லுன்னு இருக்கும். மேலே போகலாமா? இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த சாட்டர்டே சண்டே அந்த வீக் டேஸு லீவ் டேஸ்லலாம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஜாக் அண்ட் ஜோன்ஸ் நம்ம லக்ஸு வந்து ஒன்றாவது ரெண்டாவது ஃப்ளோரா ஒன்றாவது ஃப்ளோர் போய் பார்க்கலாம் வா. ஃபஸ்ட்டாக செகண்டாக ஞாபகம் இல்லை, போய் பார்க்கலாம். இதில் பார்த்தாலே தெரியுமே. இதில் இருக்கும் footwear, food court, once first floor. ஏதோ ஒரு என்ன சொல்லுவாங்க, ஃபாரினில் வந்த மாதிரி இருக்கும் இந்த ஃபீனிக்ஸ் மேலே பார்க்குறது. ஆனால் இங்கெல்லாம் வேடிக்கை தாங்க பார்க்க முடியும். நான்லாம் எனக்கெல்லாம் மனசு வந்து எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டேன் நான். எல்லாமே ரேட் ரொம்ப ஜாஸ்தி. ஆக்சுவலாக நான் மலேசியா போயிருந்தேன். மலேசியா உள்ள கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. சில சில மால்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஆ கைமாய் சிலது இங்கிலீஷ் LOUIS என்னதுங்க அது? லவுஸ் லூயிஸ் பிலிப்பி GKP opticals. தந்தன தந்தன தந்த பேக் வாங்கிக்கிறியா? இங்கெல்லாம் பார்க்க தான் முடியும், வாங்க முடியாது. இந்த நம்ம பர்மா பஜாரில் ஒரு 150 ரூபா 200 ரூபா விற்கிற பேக் இங்கே 1000 ரூபான்னு வாங்க. நம்ம அதெல்லாம் வாங்க போகிறோம். நம்மளாம் மிடில் கிளாஸ், இதெல்லாம் பார்க்க தான் முடியும், என்ன வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், ட்ரெயினே வருது சூப்பராக. தந்தன தந்தன தந்தா.
இருக்கிற காற்று பார்த்து வா, பார்த்து பார்த்து. எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி, வீட்லேயும் இந்த மாதிரி எஸ்கலேட்டர் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் கீழே மேலே கீழே மேலே 10 தடவை போயிட்டு போயிட்டு வரேன். நம்ம வீட்டில் எஸ்கலேட்டர் தான் என்ன இருக்குன்னு தெரியுங்களா? இது கொஞ்சம் பெருசாகும், அவ்வளோதான். மக்கள் சோம்பேறித்தனத்துக்கு என்னென்ன இருக்கோ எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. பார்த்து வா. நம்ம போய் திரும்ப தேட்டர் வந்துடும். இங்கே இதே ஒரு வாட்டி சாட்டர்டே சண்டே நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குது இந்த இடத்துல. அந்த பெரிய ஃபெஸ்டிவல் டைமில் தீபாவளி பொங்கல் பயங்கர கூட்டமாக இருக்கும். உடனே அதே எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கின் வந்துடுச்சு. ரொம்ப ஈகராக இருக்காங்க படம் எப்படா போடுவாங்கன்ட்டு. உள்ளே போனால் பார்க்கலாம். நம்மெல்லாம் விஜயகாந்த் சார் எல்லாம் விசில் பறக்கும், என்னோட அவ்வளோ பிடிக்கும். விஜயகாந்த் சார் இது கை தட்டும், பார்க்கலாம். ஒரு எக்ஸைட்டாக போகிறோம், படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தேட்டர் உள்ளே வந்துட்டோம். ஐமேக்ஸ் இதுதான். ஏற்கனவே ஒரு படம் வந்து என்ன படம் சொல்லு?
லியோ வந்தோம். லியோ.
ஜெயிலர்.
ஜெயிலரும் வந்தா லியோவும் வந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே வந்தோம்.
ஆடா, இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? சூப்பராக இருக்கும் பாரு. காலியாக இருக்கு இல்லை? இங்கே டிக்கெட் புக் பண்ணுறாங்க. ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் கூட அவ்வளோ பெரிய சோபா இருக்குது. அது போனால் சோபாவில் உட்காந்து போகலாமா ஆசைக்கு. இதோ விஜய் ரசிகர் வந்துட்டார், GOAT. ஓகே, இங்கே செக்கிங் இருக்குது. செக்கிங்லாம் முடிச்சதுக்கு லேட் ஆகும். பண்ணிட்டாங்களா? வாட்டர் பாட்டில் அலோடு தானே? சில இடத்துல வாட்டர் பாட்டில் அலோடு இல்லைன்னு வாங்க. இல்லைன்னா ஒரு கரடா பண்ண தான் பார்த்தேன். ஸ்க்ரீன் 4 my 1 2 இங்குச 3 4 எல்லாம் தராங்க.
ஐயா,
ஜா ஜா 3 தான் ஆகுது. 3:10 ஷோ ஆரம்பிப்பாங்க.
3 மணிக்குன்னா 3 தான்.
ஸ்க்ரீன் 4 பாரு. அதான் படம் ஃபஸ்ட்லேருந்து பார்க்கணும். ஓடுறாங்க பாருங்க. ஏய், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போகலாம் இரு. ஸ்க்ரீன் 3 அதனால் ஃப்ரீயாக தான் இருக்குது. எல்லாம் விட்டுருக்காங்க உள்ளே. அதை போகிறாங்க பாரு ஸ்க்ரீன் 4. ஏ படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? ஓடுறாங்க பாருலாம். சீக்கிரம் உள்ள ஓடு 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 ஓடு. ஓ 12 13. ஏய் படம் ஆரம்பிச்சிட்டாங்க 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 ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ
வேலை கிடைச்சிருச்சு, அதுவும் கவர்மெண்ட் வேலை.
அங்கிள், நான் ஃபாதரு.
பாபநாசம் படத்துல கமல் மாதிரி எல்லாரும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரி பொய் சொல்லணும், மாறி மாறி சொல்லக்கூடாது.
ஓகே, உட்காந்தாச்சு. படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல்லு சீட் ஃபுல்லு.
மாறி தனுஷ்.
தலைவா தலைவா
Take him to the lab.
ஏய்
ஆனா ஃபார் the first time காந்தியே வேஷம் போட்டு பார்க்கிறேன்.
ஏய் ஓகே, இன்டர் பிளாக் படம் வேறு லெவல். எப்படி இருந்துச்சு படம்? ஃபைட்டு செம்மையாக இருக்குது. செகண்டு சின்ன வயசுல வேற லெவலில் பண்ணியிருக்காரு.
என்னோட சாய்ஸ் வில்லா தான்ப்பா. உங்களுக்கே உங்களுக்கான வில்லா.
ஒரே கூஸ் பம்ப்ஸ் தான், பயங்கர கூஸ் பம்ப்ஸ்.
எல்லா பட்ஜெட்லயும் வீடு இருக்கு, எல்லாருக்குமான வீடு இருக்கு.
MP Developers presents Fern's Paradise.
Vijay ரசிகை
ஏதாச்சும் நல்ல கிளினிக் தெரியும். எல்லாருக்குமே தெரியுமாடா.
Doctors library நம்மளெல்லாம் நல்லா பாத்துக்குவாங்களா?
Best in class.
அதெல்லாம் கண்ணு கருத்துமா பாத்துக்குவாங்க.
நம்மளே லாசிக் சர்ஜரி பண்ணலாம்ல?
பண்ணலாம் பண்ணலாம், எக்யூப்மெண்ட்லாம் பக்காவா இருக்கும்.
முடிஞ்சிடும்ல பட்ஜெட்ல?
என் பட்ஜெட்லயே முடிஞ்சிச்சு மேடம்.
எங்க இருக்கு?
பேங்க் முன்னாடி.
பாப்கார்ன் வாங்கணும்னு பார்த்தா எல்லா கவுண்டர்லையும் 20 பேர் 30 பேர் நிற்கிறாங்க. அங்கே பாருங்க, எல்லா கவுண்டரும் நிற்கிறேன். எங்கேருந்து வாங்குறது? ஒரு பாப்கார்ன் 280 ரூபா, 350 ரூபா. சரி வாங்கலாம் பார்த்தா அது கூட முடியாது போல இருக்கு. ஒரு பாப்கார்ன் 430 ரூபா சால்டட் பாப்கார்ன். சரி, ஒரு பாப்கார்னும் ஒரு கோக்கும் வாங்கணும்னு பார்த்தா 430 ரூபா. மீடியம் வந்து 250 ரூபா. சரி, அது வாங்கலாம்னு பார்த்தா இவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஒரு பாப்கார்ன் 15 நிமிஷம் நிற்கிறேன். படம் விட்டு போயிட்டாங்க போல இருக்குது. இவ்வளோ நேரம் ஆகுது. பார்க்கலாம். பாப்கார்ன் ஒரு கோக் வாங்கினேன். இது ஸ்வீட் சில்லி. எங்கம்மா வருதா? 530 ரூபா வாங்கியிருக்காங்க நம்மக்கிட்ட. இதெல்லாம் பில்லா? எனக்கு தாம்மா. இது ஒன்று, இது ஒன்று. 530 கூட எதுவும் கிழிச்சிக்கலாம். இது 530 ரூபாங்க. அடுத்த ஷோக்கும் ஃபுல்லாக இருக்க கூட்டம். ஓகே, GOAT MOVIE பார்த்து வந்தாச்சு. படம் எப்படி இருக்கு?
ஆ, சூப்பரா இருக்கு.
ஆ, செகண்ட் ஹாஃப் செமையாக இருக்குல்ல?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
ரைட், ஓகே. வேறு லெவலில் இருந்துச்சு. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்துச்சு. சூப்பராக இருக்குது படம். இல்லை, அவன் விஜய் ரசிகர் சொல்லிட்டாங்க. செகண்ட் ஹாஃபு வேறு லெவல். நம்ம எதிர்பார்க்க ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. அர்ஜென்ட்டாக ஒன்றுக்கு வருது, உள்ளே போகக்கூடாதுன்றாங்க, தாங்க முடியல. விஐபி மட்டும்தான் உள்ளே போகணுமா? பார்த்தீங்களா? ஒன்றுக்கு அர்ஜென்ட்டாக வருது, விஐபி மட்டும் ஒன்றுக்கு போகணுமா, நம்மளுக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. சரி பார்க்கலாம், பார்த்துங்க ஃபீனிக்ஸில் எப்படிலாம் இருக்குது. ஓகே, thank you. ஒன்றுக்கு வருது, போனால் போகக்கூடாது, விஐபி பாத்ரூம்ன்றாங்க. விஐபி மட்டும்தான் அர்ஜென்ட்டாக ஒன்றுக்கு வருமா, எங்களுக்கெல்லாம் வராதா? இங்கே செகண்ட் ஃப்ளோரில் லக்ஸு தேட்டருக்கு முன்னாடி விஐபி பாத்ரூம் வருது. இதை கொஞ்சம் பார்த்துங்க, செம்ம காண்டாக இருக்குது. வெளியே வந்தாச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் கடுப்பாக இருக்குன்னா ஒன்றும் போகக்கூடாதுன்ட்டாங்களே. நம்மளை அர்ஜென்ட்டாக வருது. தேட்டருக்குள்ளே போனோன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு. சரி, இங்கே படிக்கட்டில் ஒன்று வந்தேன், விட மாட்டேன்ட்டாங்க. எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுக்கு இருக்கிறவங்க நான் வேலி கீழே நான் போக வேண்டியது தான் அர்ஜென்ட்டுக்கு. நான் சும்மா ஒரு சுகர் பேஷண்ட் வந்துட்டாங்கப்பா. ஒரு எனக்கு வயசு 50, ஒரு 60 வயசு சுகர் பேஷண்ட் அர்ஜென்ட்டாக ஒன்று வருதுன்னா விட மாட்டாங்களா? அது மேலே போடுறாங்க விஐபி ரெஸ்ட் ரூம். அநியாயமாக இல்லை இது? விஐபி மட்டும்தான் ஒன்றுக்கு வருமா, நம்மளுக்கெல்லாம் வராதா? அவங்களாம் பன்னீராக வருது, நம்மளுக்கு வர மாதிரி தான் அவங்களுக்கும் வருது. சரி ஓகே விடுங்க, எல்லாம் மேலே இருக்கிறோம் பார்த்துப்போம். ஒரு வழியாக GOAT படம் பார்த்து வந்தாச்சு. இவங்களை ரொம்ப ரொம்ப படம் பிடிச்சிருக்கு. நம்மளுக்கும் நல்லா நல்லா தான் இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வேறு லெவல். ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் ஆயிடுச்சு, செகண்ட் ஹாஃப் வேறு லெவல். உனக்கு பிடிச்சிருக்குல்ல? அவ்வளோதான். ரைட், நம்ம இதுதான் ஹானஸ்ட் ரிவ்யூ. படம் செகண்ட் ஹாஃப் வேறு லெவல். ட்விஸ்ட்டு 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 மேலே ட்விஸ்ட்டு, செமையாக இருந்துச்சு படம். Thank you. பாருங்கள் படம் பார்த்துட்டு நீங்களும் எப்படின்னு என்ஜாய் பண்ணுங்க, எப்படின்னு சொல்லுங்கள்.